அழகர் திருக்கோவில் மதுரையிலிருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் அழகர் மலையில் அமைந்துள்ள திருமால் கோவிலாகும். இந்த கோவில் ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட 108 வைணவ திவ்ய தேசங்களுள் ஒன்றாகும். பாடல் பெற்ற ஸ்தலம். இனி இந்த கோவிலின் சிறப்புகளை பார்க்கலாம். இந்த மலையில் திருமால் அழகர் என்ற பெயரில் கேயாவில் கொண்டிருப்பதால் இது அழகர் மலை என்று சொல்லப்படுகிறது. இந்த கோவிலின் காலம் சரியாக தெரியவில்லை என்றாலும் இந்த திருக்கோவிலை பாண்டிய மன்னர்கள் கட்டியதாக சொல்லப்படுகிறது. கிபி 1251 முதல் 1563 வரை இந்த திருக்கோவில் பாண்டிய மன்னர்களின் வசம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த காலகட்டத்திலே தான் இந்த திருக்கோவிலை குலசேகர பாண்டியனின் மைந்தனான மலையத்துவஜா பாண்டியன் புதுப்பித்தாக வரலாற்று ஆய்வாளர்களால் சொல்லப்படுகிறது. அதன் பிறகு கிபி 1251 முதல் 1270 வரை மதுரையை ஆண்ட ஜடாவர்மன் சுந்தர பாண்டியன் கோவிலுக்கு பொன்னாலான விமானத்தை அமைத்தாராம். அதன் பின்னர் விஜயநகர சாம்ராஜ்யத்தின் கீழ் மதுரை வந்தபோது கிருஷ்ணதேவராயர் இந்த கோவிலில் பல புனரமைப்பு பணிகள் செய்து ஆண்டுதோறும் திருவிழாக்கள் நடத்த ஏற்பாடு செய்தாராம். அதன் பின் ஆட்சி செய்த விஸ்வநாத நாயக்க மன்னன் இந்த கோவிலில் பல திருப்பணிகளை செய்தாராம். சங்க சிறப்பு பெற்ற இத்தலத்தை பற்றி ஆழ்வார்கள் தங்கள் பாடலில் குறிப்பிட்டுள்ளனர். நக்கீரர் உள்பட பல புலவர்கள் அழகர் கோவிலை பற்றி பல பாடல்கள் இயற்றியுள்ளனர். எப்பொழுது தோன்றியது என்று சொல்ல முடியாத பழமையுடையது இக்கோவில். மிகவும் பழைய தமிழ் நூல்களிலும் வடமொழி புராணங்களிலும் கூட இதன் பெருமை சொல்லப்பட்டிருக்கு. இங்கே உள்ள மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகியவை பற்றிய வராக புராணம், பிரம்மாண்டமான புராணம், வாமன புராணம், ஆக்னேய புராணம் முதலியவற்றிலும் சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவற்றை தொகுத்து ஒன்று சேர்த்து விருஷ பாத்திரி மகாத்மியம் என்ற ஸ்தல புராணத்தில் இத்தலத்தின் புராண பெருமைகளை விரிவாக எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த திருத்தலம் 2 கோட்டைகளால் சூழப்பட்டிருக்கு. கோவிலில் அமைந்துள்ள உட்கோட்டை இரணியங்கோட்டை எனவும் வெளிக்கோட்டை அழகாபுரி கோட்டை எனவும் சொல்லப்படுகிறது. இங்கே பெருமாள் சுந்தரராஜராக அருள்பாலிக்கிறார். இந்த கோயிலின் முக்கிய தெய்வமாக கருதப்படும் பரமசுவாமி சிலையும் சுந்தரராஜ பெருமாளான கள்ளழகர் சிலையும் தங்கத்தினால் ஆனதாகும். பெருமாளுக்கு வலப்புறமாக கல்யாண சுந்தரவல்லியும் இடப்புறமாக ஆண்டாளும் காட்சி தருகிறார்கள். ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூரிலிருந்து தன் தந்தை பெரியாழ்வாருடன் இத்தலத்திற்கு வந்து பெருமானை தரிசித்ததாக புராணங்களில் சொல்லப்படுகின்றது. இக்கேயாவிலில் சுதர்சனனார், யோக நரசிம்மர், கருப்பசாமி ஆகியோருக்கு தனித்தனி கருவறைகள் இருப்பது இத்தலத்தின் சிறப்பம்சமாகும். கடைசியாக பெருமான் சன்னதி உள்ளது. மற்ற தலங்களில் நின்ற கோலத்தில் மட்டுமே காட்சி தரும் ஆண்டாள் இங்கு அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார்.
பஞ்சாயுதம், சங்கு, சக்கரம், கதை, வில், வாள் தாங்கிய நிலையில் நின்ற திருக்கோலத்தில் பெருமாள் காட்சி தருகிறார். அழகர் கோயிலின் சிறப்பம்சம் கருப்பண்ண சுவாமி இத்தலத்தில் காவல் தெய்வமாக 18ஆம் படியான் என்று மிகவும் பயபக்தியோடு அழைக்கப்படுகிறார். இவரை கும்பிட்டால் நினைத்த காரியங்கள் கைகூடும் என்பது நம்பிக்கை. மதுரையில் நடக்கும் சித்திரை திருவிழாவில் முக்கியமானது மீனாட்சிக்கு திருக்கல்யாணமும் அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவமும் ஆகும். அழகர் ஆற்றில் இறங்கும் விழா என்பது மகாவிஷ்ணு இந்த உலகை அளக்க தனது திருவடியை தூக்கினார். அப்போது பிரம்மன் திருமாலின் தூக்கிய திருவடியை கழுவி பூஜை செய்தார். அப்படி கழுவிய போது மகாவிஷ்ணுவின் கால் சிலம்பு நூபுரம் அசைந்து அதிலிருந்து நீர்த்துளி தெளித்து அழகர் மலை மீது விழுந்தது. கங்கையை விட புனிதமான இந்த தீர்த்தமே. இந்த தீர்த்தத்தில் அமர்ந்துதான் சுதபஸ் என்ற மகரிஷி பெருமாளை நினைத்து தியானத்தில் இருந்தார். அப்போது மகரிஷியை காண துர்வாச முனிவர் வந்தார். பெருமாளின் நினைப்பில் இருந்ததால் துர்வாசரை சரியாக உபசரிக்கவில்லை. கோபமடைந்த துர்வாசர் மண்டூக பவஸ், அதாவது நீ தவளையாக போ என சாபமிட்டார். சாபம் பெற்ற சுதபஸ், துர்வாசரே, பெருமாளின் நினைப்பில் இருந்ததால் தங்களை கவனிக்கவில்லை, எனக்கு சாப விமோசனம் தந்தருள வேண்டும் என வேண்டினார். அதற்கு துர்வாசர், வேதவதி என்கிற வைகை ஆற்றில் தவம் செய், அழகர் கோவிலில் இருந்து பெருமாள் வருவார், அப்போது உனக்கு சாப விமோசனம் கிடைக்கும் என்றார். அழகர் கோவிலிலிருந்து பெருமாள் கிளம்பி மதுரை தல்லாகுளத்தில் ஆண்டாள் தொடுத்த மாலையை சூட்டிக்கொண்டு குதிரை வாகனத்தில் ஆற்றில் இறங்குகிறார். சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் தேனூர் மண்டபத்தில் கருட வாகனத்தில் மண்டூக மகரிஷிக்கு காட்சி தந்து சாப விமோசனம் தருகிறார். அழகர் கோவிலிலிருந்து மதுரை வந்து மீண்டும் கோவில் திரும்பி செல்லும் வரை அழகர் சுமார் 7 வாகனங்கள் மாறுகிறார். கள்ளழகர் ஆற்றில் இறங்குவது ஆண்டுதோறும் நடக்கும் நிகழ்வுதான் என்றாலும் ஆண்டுக்கு ஆண்டு அழகரை காண வரும் கூட்டம் அதிகரித்து கொண்டுதான் இருக்கிறது. அழகர் மலையிலிருந்து மதுரை வந்து ஆற்றில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுத்துவிட்டு மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் கொடுத்துவிட்டு மீண்டும் அழகர் மலைக்கு திரும்பும் வரை சாமி இன்னைக்கு எங்கே இருக்குது என்பதே சித்திரை திருவிழாவில் மதுரைக்கு வரும் மக்களின் முக்கியமான கேள்வியாக இருக்கும். தன் தங்கை ஸ்ரீமீனாட்சிக்கும் ஸ்ரீ சுந்தரேஸ்வரருக்கும் கல்யாணம் நடக்கும்போது செய்தியை கேள்விப்பட்டு ஸ்ரீ அழகர் கள்ளழகர் திருக்கோலத்துடன் அந்த வைபவத்தை பார்க்க அழகர் மலையில் இருந்து இறங்கி சகல கோலாகலகங்களுடன் மதுரையை நோக்கி வருகிறார். வரும் வழி எங்கும் பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பதால் தங்கையின் திருமணத்தை காண முடியாமல் போய்விடுகிறது. அந்த சோகத்துடன் வைகையில் எழுந்தருகிறார் என்கிறது புராண கதை.
ஆண்டாள் மாலை தல்லாகுளம் பெருமாள் கோயிலிருந்து தங்க குதிரை வாகனத்தில் வைகையை நோக்கி புறப்படும் முன்பு ஸ்ரீ வில்லிபுத்தூரிலிருந்து சூடிக் கொடுத்த நாச்சியராகிய ஸ்ரீ ஆண்டாளின் மாலையை சாற்றிக் கொள்கிறார். ஸ்ரீ அழகர் ஆற்றுக்குச் செல்லும் பொழுது முதலில் வெட்டிவேர் சப்பரத்திலும் பிறகு மைசூர் மண்டபத்திலிருந்து 1000 பொன் சப்பரத்திலும் எழுந்தருளும் காட்சியை காண கண் கோடி வேண்டும். தங்க குதிரை வாகனத்தில் அழகர் தல்லாகுளத்தை விட்டு தங்க குதிரை கள்ளழகர் கிளம்பியதுமே வைகை ஆற்றில் காத்திருக்கும் பக்தர்களின் ஆரவாரம் ஆரம்பமாகிவிடும். வைகையில் ஓடும் நீரில் நின்று கொண்டு தன்னை தரிசிக்க ஆவலுடன் காத்திருக்கும் பக்தர்களை காண ஆடி அசைந்து வருவதை காண்பதே தனி அழகுதான். வைகையில் இறங்கிய கள்ளழகர் மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் தருவதற்காக வண்டியூரை நோக்கி கிளம்புவார் அழகர். ஆற்றில் இறங்கிய அழகர் ஆற்றின் வழியாகவே வண்டியூர் போய்ச் சேருகிறார். கூடவே பக்தர்களும் அழகருடன் பயணப்படுகின்றனர். பிறகு தேனூர் மண்டபத்திலிருந்து மதுரை நோக்கி வரும் அழகர் ராமராயர் மண்டகப்படி மண்டபத்துக்கு இரவில் வந்து சேருகிறார். அங்கு தங்குகிறார். இரவு முழுவதும் தசாவதார அலங்காரங்களில் தோன்றி பக்தர்களை பரவசப்படுத்தும் அழகர் அங்கிருந்து அனந்தராயர் பல்லக்கில் தல்லாகுளத்தில் உள்ள சேதுபதி ராஜா மண்டபம் வரைக்கும் வருவார். பூ பல்லக்கில் கிளம்புவார். அன்றைய தினம் இரவு அங்கு அழகருக்கு அலங்காரம் கலைக்கப்பட்டு பூ பல்லக்கில் அலங்காரம் நடக்கும். மறுநாள் அதிகாலையில் பூ பல்லக்கில் மலை நோக்கி கிளம்பும் அழகர் வழிநெடுக பக்தர்களுக்கு தரிசனம் கொடுத்தவாறே அழகர் கோயிலை சென்றடைவார். மலையை விட்டு இறங்கும் அழகரை எதிர்கொண்டு அழைத்து மதுரை மக்கள் எப்படி வரவேற்பு கொடுத்தார்களோ அதே போல அவரை வழியனுப்பவும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மதுரை எல்லையான புதூர், மூன்று மாவடி பகுதிகளில் திரண்டு நின்றிருப்பது சிறப்பு.